Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், என்ன கபடி தான், இப்போ ஏதாவது ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா? நேற்று தான் ரைடர்ஸை பற்றி பேசின ஒரு 3 ரைடர் போட்டேன். இவங்க ரிட்டர்ன் பண்ணுவாங்களா ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு பார்க்கலான்னு போய் அது டக்குன்னு பார்த்துருங்க. 3 டிஃப்ரெண்ட் டீமில் உங்கள் ஒப்பீனியன் மிக்ஸ் ரியாக்ஷன் நிறையா வந்தது, ரொம்ப நல்லா இருந்தது கேட்குறதுக்கு. ரைட், இப்போ என்ன பேசுகிறேன், ரைடர்னால் இப்போ டிஃபெண்டரும் பேசி ஆகணும் இல்லையா? டிஃபெண்டர்ஸ் வின் you tournament ரொம்ப முக்கியம். டிஃபெண்டர் கிரிக்கெட்டில் எப்படி போலர் அது மாதிரி டிஃபெண்டர்னால தான் முகமது ரஜா சியானே 99 பாயிண்ட் எடுத்தார், டேக்கிள் பாயிண்ட். பொன்னேரி பல்தன் கப்பு ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க வரட்டான்னு. அதனால் defence is very very important. இப்போ ரைட் கார்னர் மட்டும் பேசுகிறேன், அப்புறமா கவர் பேசுகிறேன், இல்லைன்னா ரொம்ப லாங்காக போய்ட்டு உங்களுக்கு போர் அடிக்கும். ரைட், என்ன பேச போகிறேன், ஒரு 3 பிளேயர் சொல்கிறேன், உங்களை ரிட்டர்ன் பண்ணுவாங்களா ரிலீஸ் பண்ணுவாங்களா நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள், என்னோடய கருத்தையும் நான் சொல்கிறேன். உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வச்சே நம்ம சொல்லுவோமே. Right, first and foremost Yogesh Dahiya யார் விரும்புவீங்க? நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். டபங் டெல்லி யங்கஸ்ட் பிளேயர், 20 வயசு தான். ரைட் கார்னர் போன சீசன் தான் ஃபஸ்ட், முடிஞ்சு போன சீசன் தான் ஃபஸ்ட்டு சீசன். ஸோ அவர் ஃபஸ்ட்டு சீசனை கலக்கிட்டார். எஃப்ஜி ஐஃபை வேறு எடுத்தார். அதுவும் இல்லாமல் youngest player of the season award வேறு அவருக்கு கிடச்சிது. 23 மேட்ச்சில் 74 பாயிண்ட் எடுத்தார். அண்ட் இப்போ வந்து புது கோச் அவங்களுக்கு ஜோகிந்தர் நர்வால், அவரே ஒரு லெஃப்ட் கார்னர். நிறைய மேட்சஸ் அவர் விளையாடும்போது லெஃப்ட் கார்னர் ரைட் கார்னர் பார்த்துட்டே இருந்திருப்பார். அவரோட யாருக்கு பெட்டராக தெரியும் கார்னரோட இம்பார்ட்டன்ஸ் பொசிஷன். அதனால் அவர் கண்டிப்பாக இவர் ரீட்டைன் பண்ணுவார். அண்ட் இன்னும் நிறைய பெர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. சின்ன பையன் தானே, இப்போ தானே 20 வயசு ஆகுது. ஸோ அது ஒன்று என்ன கேட்டிங்கன்னா ரிட்டைன் பண்ணுவாங்க யோகேஷ் தையா, டபங் டெல்லி ரைட் கார்னர். அடுத்தது யாருப்பா? Krishan Dhull. S, Patna Pirates. அவங்க இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்ததுக்கு என்ன தான் ரைடர் வந்து சுதாகர், சச்சின், மஞ்சித், சந்தீப்லாம் இருந்தாலும் இவரோட defence point was very very important. Right corner இவரும் 78 பாயிண்ட் எடுத்தார் 24 மேட்ச்சில். And Krishan Dhull was very very important. இவர் தான் இன்ஃபேக்ட் சியானேக்கு ரோலை ஃபுல்ஃபில் பண்ணது. ஏன்னா பாட்னா பைரேட்ஸ் சியானே போயிட்டார் இல்லையா, போய் புனேரிக்கு சேர்ந்துட்டார். பாட்னா பைரேட்ஸ் வரும்போது சியானே வந்து 84 பாயிண்ட் எடுத்தார்னு நினைக்கிறேன். Important role he played. அதை வந்து கரெக்டாக இவர் ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி அவருக்கு பண்ண வேண்டிய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கிஷன் தூல் பண்ணார். 78 பாயிண்ட், 6 வாட்டி ஐஃபை வேறு எடுத்திருக்காரு. Specialist, right corner specialist, Patna பைரேட்ஸோட star பிளேயர்னு சொல்லலாம் அவ்வளோ டிஃபென்ஸ் பார்க்கும்போது. ஸோ இவரை ரீட்டைன் பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க. இது என்னோட opinion. Opinion differs, it matters. நீங்களும் சொல்லலாம் என்ன நடக்கும்னு. சரி, நம்ம டீம் எங்கே இருப்பீங்க? சார், நம்ம டீமில் ஒரு ரைட் கார்னர் இருக்கார்ல, சாகர். ரைட், சாகர் ராத்தி ரைட் கார்னர் தான் அவர். ஸ்டாட்ஸ் வண்டி பார்த்தா அது கம்மியாக தான் தெரியும். ஏன்னா போன சீசன் முடிஞ்ச சீசன் 18 மேட்ச் 66 பாயிண்ட் தான். அது 18 மேட்ச் ஃபுல்லாக எங்கே விளையாட விட்டார் கோச்சு. அது மெயின் கோச்சுனால தான் நிறையா பர்ஃபார்மன்ஸ் முன்ன பின்ன போனது. விளையாடுற 7 பிளேயரில் யாராவது 2 வைஸ் கேப்டன் அப்பாயிண்ட் பண்ணுவாங்களா? இது என்ன கிரிக்கெட்டா? இது இம்பேக்ட் பிளேயரு, வைஸ் கேப்டனு, அந்த கோச், இந்த கோச், 11 பிளேயரு, லாங் மேட்ச். இது 40 நிமிஷம் இருக்கிறது 7 இல்லையா? சாஹில் குலியா ஒரு வைஸ் கேப்டன், அஜிங்க்யா பவார் ஒரு வைஸ் கேப்டன், இவர் ஒரு கேப்டன். 7 பேரில் 3 பேர் இப்படி இருந்தால் யார் யாரை பேச்சை கேட்குறது? ஒன்றுமே. அப்புறம் ஒரு மேட்ச்சில் சாஹில் குலியா கேப்டன் தான் விளையாடிட்டு இருக்கார். 10 நிமிஷம் கழிச்சு சாகர் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் அன்றைக்கி வைஸ் கேப்டன் ஆகிட்டார். ஸோ இந்த மாதிரி பிளேயரை போட்டு குழப்பக்கூடாது, மைண்டை ஃப்ரீயாக விடணும். அதனால தான் எங்கள் பர்ஃபார்மன்ஸ் டிப் ஆனது. ஸ்டார்டிங்கில் வேறு ஒரு ஃபீவரு, உடம்பு சரியில்லைன்னு வேறு சொன்னார். இல்லை பீமாரை பிக புக்காரை அப்படி இப்படிலாம் சொன்னார். அதனால தான் 18 மேட்ச் தான் விளையாண்டார். இருந்தாலும் 66 பாயிண்ட் எடுத்தார். அண்ட் கண்டிப்பாக இவர் ரீட்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ கோச்சே அமிச்சாச்சு முதல்ல, உங்களுக்கு தெரியும். தெலுங்கு டைட்டன்ஸ் பேக் பண்ணி கிளம்புன்ற மாதிரி தமிழ் தலைவாஸ் அமிச்சாங்க. யார் புது கோச்சுன்னு தெரில. உங்களுக்கு நீங்கள் ஏதாவது சஜஷன் இருந்தால் சொல்லுங்கள், அதை பற்றி தனி வீடியோவே போடுறேன். உங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்குது கபடி பற்றி என்னோட. ஸோ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வியூவர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பேசும்போது உங்கள் பேரை சொல்கிறேன், யார் யார் என்னென்ன பிளேயரை சொன்னாங்கன்னு இது கோச்சுக்கு சொல்கிறேன். ஸோ சாகர் ராத்தி மோஸ்ட்லி அவர் தான் கேப்டனாகவும் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பத்தி வர கோச்சு கண்டிப்பாக பெர்ஃபார்ம் பண்ணணும்னு பார்ப்பார். கரெக்டாக எது லாஜிக்கல் சேஞ்சஸ் பண்ணால் பிரச்சனையே இல்லை. இல்லாஜிக்கலாக இஷ்டத்துக்கு நரேந்திர வெளில வாங்குறது, சாயல்குள்ளையாக போங்கிறது, ஒரே ஒரு மேட்ச் விளையாடி கபூர்தாங்கினால தான் தோத்தங்கிறது, இவருக்கு லாங்குவேஜ் புரியலங்கிறது, இதெல்லாம் தான் சம் ஆஃப் the reasoning. அதெல்லாம் இப்போ வரப்போகிற சீசன் இருக்காதுன்னு நம்புவோம். ஏன்னா ஆக்ஷன் எனி மொமெண்ட் டேட் வந்துடும். ஏன்னா கணக்கு கரெக்டாக இருந்தால் மே எண்டு இல்லைன்னா ஏர்லி ஜூன் ஐபிஎல் முடிஞ்சோன்னா ஆக்ஷன் நடக்க வாய்ப்பு இருக்குது. 1 வீக் 10 டேஸில் வந்துடும் உங்களுக்கு அப்டேட்லாம். ரைட், PKL 11 எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நானும் ரெடி ஆகிட்டு இருக்கேன், நீங்களும் ரெடி ஆகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதுலேருந்து அந்த ஃபீவர் அப்படியே பில்டப் பண்ணி 2 நாளைக்கு ஒரு வீடியோ ஏதாவது கபடி பற்றி பேசிகிட்டே இருப்போம். தமிழ் தலைவாசை பற்றி ஸ்பெஷலாக பேசுவோம். வேறு என்ன வீடியோ வேணும்னு கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச அதை பற்றி பேசுகிறேன். ரைட், இப்போதைக்கு தான் உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் வர வைக்கப்படும், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். ரைட், கிரிக்கெட் வேறு போட்டிருக்கேன் ஐபிஎல், எனக்காக அதையும் பார்த்து ஒரு லைக்கை போட்டுருங்க. பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.